ஆதவ் அர்ஜுனா செய்த தவறு, கட்சி விட்டு நீக்கும் தொடக்க வேலைகள் ஆரம்பம், விஜய் கட்சியில் இணைகின்றார் திருமாவளவன் சொன்னது என்ன, அதை தாங்க இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. முதல்ல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் செய்த தவறு என்ன என்பதை பற்றி பார்த்து விடலாமா? நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் புத்தக வெளியீட்டு விழாவில் தமிழகத்தில் 2026 மன்னராட்சி தோற்கடிக்கப்படும், கூட்டணி ஆட்சி தான், மன்னராட்சி இனி இருக்காது அப்படின்னு சொன்னார். பிறப்பின் அடிப்படையில் யாரும் முதலமைச்சர் ஆகக்கூடாது, கொள்கை தலைவர் தான் முதலமைச்சர் ஆக வேண்டும். ஒரு குடும்பத்தில் பிறந்து விட்டதனாலே வந்து திடீர்னு கட்சிக்கு வர்றது, திடீர்னு எம்எல்ஏ ஆகிறது, திடீர்னு அமைச்சர் ஆகிறது, திடீர்னு வந்து பார்த்தா துணை முதலமைச்சர் ஆகிறது, இப்படிலாம் நடக்கவே கூடாது. கட்சிக்காக உழைச்சிருக்கணும். கட்சிக்காக உழைத்த ஒருத்தந்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை முழக்கத்துடன் வந்து முதலமைச்சர் ஆக வேண்டும், இனி மன்னராட்சிக்கு முடிவு கட்டுவார்கள் மக்கள் அப்படின்னு பேசினார். இப்போது சமூக வலைதளத்தில் ஆதவ் அர்ஜுனாவை நோக்கி என்ன கேள்வியை கேட்குறாங்கன்னு பார்த்தா, ஆதவ் அர்ஜுன் அவர்களே, நீங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில் துணை பொதுச் செயலாளர் தானே, அந்த கட்சியில் எத்தனை ஆண்டு காலமாக கட்சிக்காக உழைச்சிங்க? இல்லை எத்தனை மாநாடு நடத்துனீங்க? எத்தனை பேரணி போனீங்க? திருமாவளவனுக்கு எத்தனை முறை பக்கபலமாக இருந்திருக்கிறீங்க? மக்கள் பிரச்சனையை விசிகாவிலிருந்து எத்தனை முறை பேசியிருக்கிறீங்க சொல்லுங்க. நீங்கள் மட்டும் விசிகா கட்சியில் ஓடி வந்து திடீரென துணை பொதுச் செயலாளர் வாங்கலாம் இல்லையா? அப்போது உங்களுக்கு எப்படி கட்சியில் உழைக்காமே துணை பொதுச் செயலாளர் அளவுக்கு வளர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு கட்சியில் இடம் கிடைச்சது? நீங்கள் மட்டும் திடீர்னு வரலாம், பிறப்பாலையும் சரி பணத்தாலையும் நீ வந்துடலாம். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் வரக்கூடாதா? அவரும் திடீர்னு தான் வந்தார், நீயும் திடீர்னு தான் வந்த, உனக்கும் அவருக்கும் என்னடா வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை பார்க்கும்போது லாஜிக்காக தெரியும். ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கூட விசிகாவில் உழைக்காம தான் துணை பொதுச் செயலாளர் ஆயிட்டார். இன்னும் விசிகாவில் எத்தனையோ பேர் கட்சி தொடங்கன ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து உழைச்சிக்கிட்டு அடிமட்டத்தில் இருக்கிறாங்க. விசிகாவில் வளர்ந்து வர முடியல. ஆனால் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் எங்கேயோ வந்துட்டார். அப்படி பார்க்கும்போது உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் வேறுபாடு இல்லாத போல தான் தெரியும். ஆனால் உதயநிதி ஸ்டாலினும் ஆதவ் அர்ஜுனாவும் ஒன்றா அப்படின்னு யோசிக்கணும். உதயநிதி ஸ்டாலின் ஒட்டுமொத்த கட்சியும் கண்ட்ரோல் பண்ணுவார். யார் சட்டமன்ற உறுப்பினராக நிற்கணும், யார் எம்எல்ஏ ஆகணும், யார் எம்பி ஆகணும், யார் அமைச்சராகணும், யார் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் முடிவெடுக்க முடியும். பிறப்பின் அடிப்படையில் கட்சியை ஒட்டுமொத்தமாக தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா சனாதனம். பிறப்பின் அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக பெறுவது அதுதான் மன்னராட்சி. ஆனால் ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு திடீர்னு வந்த பிறகு துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுத்தாலும் கட்சியில் துரும்ப கூட அவர் தன்னிச்சை எடுத்து போட முடியாது. எல்லா முடிவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் எடுப்பாங்க. இல்லைன்னு வச்சிங்களேன், நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் தான் எடுப்பார். ஆதவ் அர்ஜுன்கிட்ட எந்த முடிவும் கேட்டு எடுக்க மாட்டாங்க, அவராக எந்த முடிவும் எடுக்கவும் மாட்டார். அதனால் பதவி என்பது அவர் அந்த கட்சிக்காக என்ன பங்களிப்பை செலுத்த போறார் என்பதனை அடிப்படையாக வைத்து கொடுக்கப்பட்டது. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இருந்தாருன்னா ஏற்கனவே திமுக போன்ற பெரிய கட்சியெல்லாம் வந்து தேர்தல் வியூகம் வகுத்து வெற்றி பெற செய்திருக்கின்றார். அவருடைய வியூகங்கள் அத்தனையும் கட்சிக்கு பயன்படும், அதனால கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியாக விசிகா வலிமையாக இல்லை. என்னதான் மிஷினரிங் கிட்ட இருந்து கொஞ்சம் காசு வந்தாலும் தமிழகத்தில் போட்டி போட்டு ஆர்ப்பாட்டங்களோ மாநாடுகளோ நடத்துகின்ற அளவுக்கு விசிகா பொருளாதார வலிமை கிடையாது. அதை சரி செய்யக்கூடியவர் ஆதவ் அர்ஜுனாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது. சரி, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்த பிறகு தான் விசிகா தமிழகத்தில் நல்லா தெரியுதா, இல்லை அதற்கு முன்பாக தெரிஞ்சுதா? இன்னைக்கு கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலமாக விசிகா பற்றி தான் பேசுகிறோம், தொல் திருமாவளவன் பற்றி தான் பேசுகிறோம், அவர் போட்ட வெல்க ஜனநாயக மாநாடு பற்றி தான் பேசுகிறோம், அவர் நடத்தின மது ஒழிப்பு மாநாடு பற்றி தான் பேசுகிறோம், அடுத்தடுத்து அவர் எந்த கூட்டணிக்கு போக போகிறார் என்பதை மட்டும்தான் பேசுகிறோம். ஆனால் இதெல்லாம் எப்போது பேசுகிறாங்க? ஆதவ் அர்ஜுனா இல்லாத போது பேசுகிறாங்களா, இல்லை ஆதவ் அர்ஜுனா வந்த பிறகு பேசுகிறாங்களா? ஸோ எப்போதும் சரி, கலைஞரை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்திரிகையில் தலைப்பு செய்தி என்னுடைய செய்தியாக இருக்கணும், ஒரு டிவியில் என்னுடைய செய்தி தான் தலைப்பு செய்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு காய்களை நகர்த்துவாராம். எப்போதும் தன்னுடைய செய்தி தலைப்பு செய்தியாக இருக்கணும் என்பதற்காக பல வேலைகளை பார்ப்பாராம். அதே மாதிரி இன்னைக்கு எந்த சமூக வலைதளமாக இருந்தாலும் சரி, எந்த மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவாக இருந்தாலும் சரி, எந்த பத்திரிகையாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு விசிகா தான் தலைப்பு செய்தி. அதற்கு பிறகு தான் திமுக, அதற்கு பிறகு தான் பாஜக, அதற்கு பிறகு தான் அதிமுக. இப்படி ஆதவ் அர்ஜுனா வந்த பிறகுதான் இந்த விசிகா தலைப்பு செய்திகளில் அடிபடுகிறது. எங்கே போனாலும் தொல் திருமாவளவன் அவர்கிட்ட மைக்க நீட்டுகின்ற படலமானது உதயமாயிருக்கிறது. கடந்த காலங்களில் இப்போது பேசுவதை விட வீராவேசமாக பேசுவார், ஆவேசமாக பேசுவார், தீர்க்கமாக பேசுவார், பல முடிவுகளை துணிச்சலாக எடுப்பார். ஆனால் திமுக கூட்டணிக்கு வந்த பிறகு கூட்டணி தர்மம் என்று சொல்லிட்டு வாய் பொத்திக்கிட்டு அமைதியாக இருந்தார். ஆனால் ஆதவ் அர்ஜுன் எப்போது விசிகாவில் சேர்ந்தாரோ அப்போதிலிருந்து தான் விசிகா வேகம் எடுத்திருக்கிறது. இன்னைக்கு விசிகா வந்து ஆதவ் அர்ஜுனா கிட்ட ஒப்படைச்சிட்டாங்கன்னா ஆட்சி கட்டிலே கொண்டாந்து நிறுத்திடுவார் பழகுது. அந்த அளவுக்கு விசிகாவை வேற லெவலுக்கு கொண்டு போயிருக்கிறாரு. ஆனால் உதயநிதி அவர்கள் வந்த பிறகு திமுக வேற லெவலுக்கு போயிருக்குதா? திமுக ஒட்டுமொத்தமாக அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியும், என்ன முடிவு வேண்டுமானால் தன்னிச்சையாக எடுக்க முடியும். ஆட்சியை இப்போ அவர் தான் நடத்துகிறாரு. உண்மையாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா பின்ன என்னங்க, அவருக்கு ஒரு சிறப்பான அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. என்ன அமைச்சர் பதவி என்று பார்க்கின்ற போது சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை. இந்த துறையை பொறுத்த வரைக்கும் யாரை வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம், எந்த திட்டத்தை வேண்டுமானாலும் ஆய்வு செய்யலாம். இது முதலமைச்சர் செய்யக்கூடிய ஒரு வேலை. அந்த வேலையை, அந்த துறையை நம்ம உதயநிதி கிட்ட திமுக கொடுத்து வச்சிருக்கு. இவ்வளோ வலிமையான அதிகாரங்கள் இருக்குது, கட்சியில் வலிமையான போஸ்ட் இருக்குது, எல்லாமும் இருந்த கூட நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கடந்த காலங்களை பெற்ற வாக்கை விட குறைவாக தான் பெற்றிருக்குது. அதனால் ஆதவ் அர்ஜுனாவுடைய வேலையும் உதயநிதி ஸ்டாலினருடைய வேலையும் வெவ்வேறானவை. எவன் ஒருத்த கட்சிக்காக சேர்ந்து பதவியை பெற்ற உடனே கட்சியை வேற லெவலுக்கு கொண்டு போகிறானோ அவனை எந்த உயரத்துக்கும் வச்சு அழகு பார்க்கலாம். ஆனால் உதயநிதி ஸ்டாலினை அப்படி வச்சு அழகு பார்க்க முடியுமா? இன்னொரு உதாரணத்தையும் சொல்கிறேன். இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் களத்தில் கொண்டு போய் நிறுத்துறீங்க. ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு தொகுதியில் போட்டியிடுகின்றார். ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு சுயாட்சி சின்னம் கொடுங்க, கட்சி பேரெல்லாம் கூட தேவையில்லை. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அதிக ஓட்டு வாங்குவாரா, இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதிக ஓட்டு வாங்குவாரா? உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி சின்னம் இல்லாமல், அமைச்சர் பெருமக்கள் இல்லாமல், அவங்க தந்தையார் இல்லாமல், கட்சி கட்டமைப்பு இல்லாமல், தனி அடையாளத்துடன், நடிகர் என்ற அடையாளத்துடன் ஒரு தொகுதியில் போட்டி போட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்களை வீழ்த்திட முடியுமா? ஆதவ் அர்ஜுனா கிட்டையும் பணம் இருக்கிறது, உதயநிதி ஸ்டாலின் கிட்டையும் பணம் இருக்கிறது. ஓகேங்களா? ரெண்டு பேரும் பணத்தை வச்சு மக்களிடையே வாக்கு வாங்கிட சொல்லுங்க பார்க்கலாம். எந்த விதமான அடையாளமும் இல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் வெற்றி பெற முடியும் என்றால், இன்னைக்கு திமுகவில் எல்லாரும் அரைக்குவல் விட்டுட்டு இருக்காங்க பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார், அதனால தான் அவர் வந்து பார்த்தா துணை முதலமைச்சராக இருக்கின்றார். நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அதிகப்படியான வாக்கு யார் வாங்குறாங்களோ அவங்க வெற்றி பெறுகின்றார்கள். அதிக தொகுதிகள் யார் வெற்றி பெறுகின்றார்களோ அவங்க ஆட்சி அமைக்கின்றார்கள். மக்களால் தானே இதெல்லாம் சாத்தியமாகிறது அப்படின்னு சொல்லும்போது, ஏதோ நம்ம சீமான் மாதிரி, ஏதோ விஜய் மாதிரி, ஏதோ புதிய சின்னத்தில் நின்று அவங்கெல்லாம் வெற்றி பெற்று விட்ட மாதிரி, ஏற்கனவே களத்தை தயார் பண்ணி வைக்காம புதிய ஒரு தொகுதியில் போய் நின்று வெற்றி பெற்று விட்ட மாதிரி பில்டப் கொடுக்குறாங்க. எல்லாம் தயாராக இருக்கிறது. அதோட சின்னத்திலிருந்து அமைச்சர் பெருமக்களிலிருந்து கட்சி கட்டமைப்பு வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினை ப்ரொமோட் பண்ணுது. அதற்கு பிறகு வெற்றி பெற்று வருகின்றார். ஆனால் கேட்டால் மக்களால் அவங்க தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்களாம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற தகுதி உதயநிதி ஸ்டாலினுக்கு கிடையாது, திமுக இருக்கிற வேற யாருக்குமே கிடையாது. அண்ணா ஒரு ஆளை சொல்லலாம், கலைஞர் ஒரு ஆளை சொல்லலாம், எம்ஜிஆர் ஒரு ஆளை சொல்லலாம், ஜெயலலிதா ஒரு ஆளை சொல்லலாம், நம்ம எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளை சொல்லலாம். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த செல்வாக்கு கொண்டவங்க. மற்றவங்கெல்லாம் சொந்த செல்வாக்கெல்லாம் இல்லவே இல்லை. அதனால் ஆதவ் அர்ஜுனா வந்து உதயநிதி ஸ்டாலினோட அதிக வாக்குகள் வாங்குவாங்க. ரெண்டு பேரும் எந்தவித அடையாளமும் இல்லாமல் தேர்தல் காலத்தில் போட்டி போட்டாங்கன்னா, அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவினுடைய இளவரசர் தான், அவங்க தந்தையார் மன்னர் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது என்று சமூக வலைத்தளத்தில் பேசி கொண்டு இருக்கின்றார்கள். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஆதவ் அர்ஜுனா கையில் இருக்கக்கூடிய பணம் நல்ல பணமா? எத்தனை மக்களை சுரண்டி கொள்ளையடிக்கப்பட்ட பணம். தமிழ்நாட்டிலேயே அவங்க மாமனார் எவ்வளோ கொள்ளடிச்சார். அதே மாதிரி இப்போது மிசோராமு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் பெங்காலு, அசாமு, சிக்கிமு, இது போன்ற மாநிலங்கள்லாம் இப்போ லாட்ரி விற்கிறாங்க. அங்கே மாமனார் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா லாட்டரியும் விற்றுட்டு இருக்காரு. பல கோடி ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாட்டரினால் வருகிறது. இப்படி மக்களை சுரண்டி மக்களை ஏமாற்றி செய்த ஊழல் பணம் தான் இன்றைக்கி நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் புத்தக வெளியீட்டு விழாவில் செலவு செய்தது.
வெல்லும் ஜனநாயகமாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி மது ஒழிப்பு மாநாடாக இருந்தாலும் சரி, எல்லாம் அந்த ஊழல் பணம் தான். இங்கே விஜயை கூப்பிட்டு ஊழலை ஒழிக்க வேணும் விஜய், ஊழலை ஒழிக்கிறேன்னு பாஜக சொல்லிச்சு, அதனால தான் தொடர்ந்து வெற்றி பெறுது அப்படின்னு சொல்கிறாரு. பாஜக சொல்வதில் ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் ஆதவ் அர்ஜுன் எல்லாமே ஊழல் பணம் தான், மக்களை சுரண்டன பாவ பணம் தான். எப்படி குடியானது மக்களை அழிக்கிறதோ அது மாதிரி லாட்ரு சுத்தமாக ஒழிச்சது ஒரு குடும்பத்தை. அப்படியேப்பட்ட பாவ பணத்தை வச்சுக்கிட்டு இங்கே உதயநிதி கிட்ட வந்து சவால் விடுறதா? தபாரியா, செல்வந்தர்கள் என்றைக்கும் மக்களுக்கு சேவை செய்ய வரமாட்டாங்க ஐயா. பணத்தை காப்பாற்றுறதுக்காக எதனா ஒரு கட்சியில் சேர்ந்துக்கிட்டு அடுத்த கட்சியை கேவலமாக பேசி கிடப்பாங்க ஐயா. என்ன தகுதி இருக்கிறது இந்த ஆதவ் அர்ஜுனுக்கு? அவன்லாம் ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு பேசுறது என்ன இந்த தைரியத்தில் பேசுகிறான் அவன்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் கேட்குறாங்க. யாரை கேட்டார் அவரு? அது கொஞ்சம் நம்ம யோசிக்கணுமா இல்லையா? நம்ம ஆதவ அர்ஜுனாவை விட அதிக ஊழல் செய்கிறவங்களை பார்த்து தானே கேட்டார். ஆதவ அர்ஜுனாவை விட அதிக செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவங்களை பார்த்து தானே கேள்வி கேட்டார். ஆதவ அர்ஜுனா செல்வந்தர் என்றால் மக்களுக்கு சேவை செய்ய மாட்டார் என்றார். அப்போது ஆதவ அர்ஜுனாவை விட அதிக செல்வந்தர்களாக பிறக்கின்ற போதே இருந்தாங்க பாரு, அவங்க மட்டும் எப்படி மக்களுக்கு சேவை செய்வாங்க? கலைஞர் பெரிய பணக்காரர், அவருடைய மகனாக இருந்த நம்முடைய ஸ்டாலின் ஐயா செல்வந்தர் தானே. கலைஞர் ஐயாவே பெரிய பணக்காரர் என்றால் அவங்க மகன் ஸ்டாலின் அதை விட பெரிய பணக்காரர் என்றால் அவருக்கு பிறந்த உதயநிதி எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருப்பார். ஸோ அவங்கெல்லாம் மக்களுக்கு சேவையாற்றுவாங்களா? அப்போது நடிகர் அமீர் போன்றவங்கெல்லாம் வந்து ஆதவ் அர்ஜுனா செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தவர், அவர்லாம் சேவையாற்ற மாட்டார், அவர்லாம் பணத்தை காப்பாற்றுக்கு தான் வந்திருக்காரு, விஜய்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது திமுகவே குறை சொல்கிற மாதிரி இருக்குது. திமுகவில் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட செயலர்களும் ஏழைகளா, செல்வந்தர்கள் இல்லையா? அதனால் தனக்கு பிடித்த கட்சி என்ன தப்பு பண்ணாலும் சரி அதன் மீது இருக்கக்கூடிய குறை கண்ணு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அந்த குறையை சுட்டி காட்டுறான் பாரு, அவன் ஏழையாகவே இருந்தாலும் அவனை பூத கண்ணாடி வச்சு அலசி ஆராய்ந்து அவனுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பது. இதற்கிடையில் ஏம்பா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து விசிகா கட்சியை திரிசங்கு சொர்க்கத்தில் நிறுத்திட்டாருங்கோ, இனி விசிகா திமுகவுடன் இணைந்து செயல்படவே முடியாது, கடைசி வரைக்கும் ஜெயலலிதாவையும் எடப்பாடியும் திட்டி புட்டு பாமக போய் அந்த கூட்டணியில் சேரும், கடைசியில் பாமக சேர்ந்தவர் கூட வெற்றி பெறாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா தொண்டர்கள் நெருக்கமாக இணைந்து வேலை செய்ய முடியாது, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது, ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அந்த மாதிரி தான் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணிவிட்டு அதை தோக்கட்சி ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டு கடைசியில் அந்த கூட்டணியிலே விசிகா இருந்தால் எப்படி வெற்றி பெறும்? அதனால் ஒன்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகாவில் இருக்கணும், இல்லை விசிகா திமுகவில் இருக்கணும், என்னன்றது அவர் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு பேசி பேசி நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லி ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னும் அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம் என்பதை பற்றியான முடிவு செய்யலை அப்படின்றத தெளிவாக சொல்லிவிட்டாரு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். அவருக்கு நல்லா தெரியும் விசிகா எப்போது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது, எப்போது அனைவருக்குமான கட்சியாக பார்க்கப்படுகிறது. விசிகா இருந்தால் மற்றவன் ஓட்டு போட மாட்டான் என்ற நிலை இருந்து அது இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்குது என்றால் அது யாரால என்று நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியும். கட்சிக்கான காசை யார்கிட்டலாம் நம்ம போய் பிச்சை எடுத்தோம் என்பதை பற்றி அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் ஆதவ் அர்ஜுன் வந்த பிறகு அந்த பிரச்சனை இல்லை என்பதை பற்றி நன்றாக தெரியும். அதனால தான் அவர் பேசினது தப்பாகவே இருந்தாலும் மூத்த நிர்வாகிக்கிட்ட ஆலோசனை நடத்தியிருக்கிறோம், ஆனால் நடவடிக்கை எடுப்பதை பற்றி இன்னும் நாங்கள் முடிவெடுக்கலை அப்படின்னு வந்து திருமாவளவன் அவர்கள் போட்டு உடைச்சிருக்கின்றார். இதற்கிடையில் ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும், ஐயா நான் கட்சியில் வேண்டாம் என்று நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் வந்து விஜய் கட்சிக்கு போகிறேன், இல்லையா நீங்கள் நீக்கிறதுக்கு முன்பாக நானே போயிடுறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தடாலடி போட்டு உழைச்சிருக்கின்றாராம். இறையா இறையா எங்கேயும் போயிடாதியா, நம்முடைய விசிகா கொள்கை தானையா நீ மேடையில் பேசின, மற்றபடி வேறு எதுவும் பேசல இல்லையா? இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசின அத்தனையுமே வந்து விசிகாவுடைய கொள்கை தானே, அப்படி இருக்கும்போது நீ ஏன் போகிற இரு அப்படின்னு சொல்லிவிட்டு விசிகாவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் அத்தனை பேரும் திமுக அனுதாபிகளாக மாறிவிட்டு இருக்கிற தருணத்தில் அவங்களெல்லாம் மீறி ஆதவ் அர்ஜுனா மீது நான் நடவடிக்கை எடுக்க மாட்டேன் அப்படின்றதுல உறுதியாக இருக்கின்றார். ஸோ ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பொறுத்த வரைக்கும் நான் விஜய் கட்சிக்கு போகிறேன் விட்டுருங்கப்பா என்ன அப்படின்னு தெளிவாகவே சொல்லியிருக்கின்றாராம். சரி, இன்னும் நிறைய குற்றச்சாட்டு வச்சாங்க ஆதவ் அர்ஜுனா மீது, அதுக்கெல்லாம் அவர் தான் பதில் சொல்ல வேண்டும். இரண்டொரு குற்றச்சாட்டுகளுக்கு நாம் பதில் சொல்லிவிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எந்த கட்சிக்கு போகிறாரு, விடுதலை சிறுத்தை கட்சியானது என்ன ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக முடிவெடுத்திருக்கிறது, என்ன நடவடிக்கை பாயப்போகுது என்பதை பற்றி உங்ககிட்ட சொன்னேன். நன்றி நண்பர்களே.